Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும்னாலும் பேஸ்கெட் வேணும்னாலும் இன்ஸ்டா ஐடியா வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த கூடையோட பூ டிசைன் எப்படி போடுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி பூ டிசைன் போட்டிங்க அப்படின்னா கூடை ரொம்பவே வந்துட்டு அழகாக வந்துட்டு இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அடிபாகத்தில் இந்த க்ரீனும் இந்த சைடில் வந்துட்டு பீச் கலரும் வந்துட்டு போட்டிருக்கேன். இப்போ இந்த இதில் வந்துட்டு எப்படி போடுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இது வந்து இந்த சைடில் அஞ்சு, ஹைட் வந்து அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு வந்து பின்னிருக்கேன். இப்போ நடுவில் இருக்கிற மூணு லைன் வந்துட்டு நம்ம எடுக்க போகிறோம். இந்த ஒரு இதில் விட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணும் இந்த சைடில் அதே மாதிரி இந்த மொதல் இதை விட்டுட்டு ரெண்டாவதுல ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணுக்கு மூணு நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த இது இந்த இது நடுவில் இந்த ஒரு இதை வச்சுட்டு இங்கே ஃபஸ்ட் டைம் போடுறப்ப இந்த மாதிரி கோடு கிழிச்சு போடுங்க. ஒரு பென்சிலு இந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்துகிட்டு, இது வந்து வீடியோக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கு மூணு வந்து எடுத்தாச்சு. மூணுக்கு மூணில் இந்த ஆரஞ்சு மட்டும் வைக்கிறேன் பாருங்கள் புள்ளி. இதை சுற்றி வெளியே வரணும். இங்கே தான் உள் வெளியிலேருந்து இந்த சைட்லேருந்து வரணும். இந்த கார்னர் இந்த கார்னர் இந்த நாலு மூலையில் இருக்கிற நாட்டு வந்துட்டு தான் முக்கியம். இப்போ இதில் எப்படி சுற்றுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி ஒரு அடி ஒயர் வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஸ்கேல் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இதில் இருக்கு இல்லையா, இந்த நம்ம ஆரஞ்சு கலர் மார்க் பண்ணோம் இல்லையா, இந்த நாலு மூளை, அதில் ஏதா ஒரு மூலையில் இந்த முடிச்சை சுற்றி இப்படி வர்ற மாதிரி வரணும். இதுக்குள்ளே விட்டு இதுக்குள்ளே வெளியில். இதே மாதிரி தான் இந்த ஆரஞ்சு டாட் வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த நாலு மூலையிலையும் வந்துட்டு வரணும். இப்போ வெளியிலேருந்து இருக்கிற இந்த முடிச்சை சுற்றி இந்த ஒயர் எடுத்துக்கிட்டேன். ஒயர் எடுத்துக்கிட்டு சரிசமமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சரிசமமாக வச்சுக்கணும். இப்போ இந்த முடிச்சுக்கு கீழே இருக்கு இல்லையா, இந்த உள்ளே இருக்கிற ஹோல்ஸ்குள்ளே விட்டுறணும். விட்டு இந்த சைடில் இந்த ஒயரை இந்த சைடில் எடுத்துகிட்டு வந்துடணும். விட்டு இப்படி கையால் தள்ளி விடுங்க. பார்த்திங்கன்னா உள்ளே விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒயர் வழியாக இந்த சைடில் போகிற ஒயர் ஒன்றும் இந்த சைடில் போகிற ஒயர் ஒன்றும் எடுத்தாச்சு. இது எப்படி விட்டோமோ அதே மாதிரி இந்த சைடில் இருக்கிற இந்த அது ஒரே ஹோல்ஸ்குள்ளே விட்டு பக்கத்தில் இருக்கு இல்லையா உள்ளே எடுத்துக்கிட்டு வரணும். இப்போ வந்து பார்த்திங்கனாலும் சரிசமமாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா ஆரஞ்சு டாட்டு, அதே மாதிரி இந்த மூளை இந்த மூளைன்றப்ப இது உள்ளெல்லாம் போகக்கூடாது. இதில் எப்படி வெளியில் குத்தி வெளியிலே எடுத்துருக்குறோமோ அதே மாதிரி வெளி சைட்லேயே விட்டுட்டு இந்த முடிச்சு உள் சைடில் கவர் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வரணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி இந்த சைட்லேயே வந்துருச்சு. இப்போ இந்த ஹோல்ஸ்குள்ளே இதை விட்டுறணும். இது ஹோல்ஸ்குள்ளே விட்டுட்டு உள் சைடில் எடுக்கணும்.
ஃபஸ்ட்டு டைமு வெளியில் சுற்றி வெளியில் எடுக்கணும். ரெண்டாவது டைம் உள்ளே சுற்றி உள்ளே எடுக்கணும். மூணாவது டைம் வெளியில் குத்தி வெளியில் எடுக்கணும். நாலாவது டைம் உள்ளே சுற்றி உள்ளே எடுக்கணும். இப்போ அதே மாதிரி இந்த ஆரஞ்சு டாட்லேயும் இந்த முடிச்சை கவர் பண்ணணும். இதில் வே மேலே வர்ற மாதிரி இப்படி மேலே அந்த மாதிரி வந்துட்டு வரணும். இதுக்குள்ளே உள்ளே விட்டுட்டு அவ்வளோதான். இதோடு வந்துட்டு விட்டுருவோம். இதிலேருந்து பாதி இந்த சைட்லேயும் பாதி அந்த சைட்லேயும் போகும். இப்போ இதோட விட்டுட்டணும். இப்போ அதே மாதிரி இந்த சைடில் வெளியில் இருக்கிறத உள்ளே குத்தணும். உள்ளே குத்தி உள்ளே எடுத்தோம். இப்போ வெளியில் விட்டு வெளியிலேயே எடுக்க போகிறோம். இந்த ஒயரை வெளி ஹோல்ஸ்குள்ளே விட்டு இந்த ஆரஞ்சு முடிச்சிருக்கு டாட் இருக்கு இல்லையா, அதை சுற்றி வெளியிலேயே எடுக்க போகிறோம். வெளியில் விட்டு வெளியில் எடுத்தாச்சு. இப்போ உள்ளே விட்டு உள்ளே எடுக்க போகிறோம். உள்ளே இருக்கிற ஹோல்ஸ்குள்ளே விட்டுட்டு உள்ளே இருக்கிற ஹோல்ஸ் வழியாக வந்தாச்சு. இந்த மூணு கட்டம் சார்ந்தனையும் அதை விட்டு வெளியில் போகக்கூடாது. இது இந்த கோட்டுக்கு வெளியில் விட்டு வெளியில் எடுக்கிறது, இது வந்து உள்ளே விட்டு உள்ளே எடுக்கிறது, அதுதான் உள்ளே வெளியே அப்படிங்கிறேன். இப்போ வெளியில் விட்டுட்டு வெளியில் எடுக்கணும். வெளியில் வந்துட்டு எடுக்க வேண்டியதில்லை, ஏன்னா இது வரைக்கும் ஒயர் வந்துருச்சு. இப்போ இந்த ஒயரை இதே லைனில் இதே லைன்லேயும் இப்படி கிராஸில் சொருகணும். அதை எப்படி சொருகிறதுன்ட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு நீங்கள் என்ன கலர் மாதிரி வேணாலும் வந்துட்டு கொடுத்து வந்து போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும் பாருங்கள். இப்போ கூடையோட உள் சைடில் காமிக்கிறேன். இப்போ இந்த மேலே இருக்கு இல்லையா, இது இந்த முடிச்ச இதுக்குள்ளே முடிச்ச இதுக்குள்ளே வந்துட்டு சொருகி விடணும். நான் சொருகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கடைசி இதுலேயே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வந்துட்டு சொருகுனீங்க அப்படின்னா போதும். ரெண்டு சொருகி காட்டுறேன். திரும்ப இருக்கிறத அதே முடிச்சிலேயே சொருகி ஒரே லைன்லேயே தான் மேலேயும் கீழேயும் நம்ம சொருக போகிறோம். இதில் வந்துட்டு சொருகிறதுக்கு இல்லை, டைட்டாக இருக்குது. அதனால் அதை விட்டுட்டு அடுத்ததில் வந்துட்டு நம்ம சொருகிட்டோம். இப்போ நான் கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வெளியிலேருந்து ஒயர் அதை ரெண்டுலேயும் எடுத்தோம். மேலே இருந்து வந்த ஒயரை இப்படி கீழே வந்து சொருகி விட்டுறணும். இந்த சைடில் இருந்த ஒயரை இப்படி மேலே ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்துட்டு சொருகி விட்டுறணும். இந்த இடத்துல ஒயர் வந்துட்டு சொருக முடியாது, இந்த ஒயர் சுற்றி வந்துருக்கிறனால. அதனால் இப்படி அதை தாண்டிட்டு நேராக இதுலேயும் ஒரு நாலஞ்சு முடிச்சு இதில் நாலஞ்சு முடிச்சு சொருகி விட்டுருங்க. அவ்வளோதான். நான் மற்றதுலேயும் அப்படி தான் சொருகியிருப்பேன் பாருங்கள். க்ரீன்லேயும் உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஓகே, இப்போ இதோட மெஷர்மெண்ட் வந்து நம்ம பார்க்கலாம். மொத்தம் இருபத்தாறு கட் ஒயரு, ஒவ்வொரு ஒயருமே ஏழு அடி கட் பண்ணியிருக்கேன். க்ரீனில் வந்துட்டு நாலு ஒயரு, பீச்சில் வந்துட்டு ரெண்டு ஒயரு, இந்த ரெண்டு பிளாக் பார்டர் மாதிரி பிளாக்கில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயர் கொடுத்துருக்குறேன் இல்லையா, அது வந்துட்டு ஆறு ஒயரு. இந்த சில்வரில் வந்து பதினாலு ஒயரு, மொத்தம் இப்போ இருபத்தாறு ஒயரு. சில்வரில் ரெண்டு லைன் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். அப்புறம் ஒரு பிளாக்கு, ரெண்டு க்ரீன், ஒரு பிளாக்கு, அப்புறம் அஞ்சு சில்வரு. அதே மாதிரி பீச்சில் பார்டர் மாதிரி ரெண்டு ஒயரு, நடுவில் வந்து பீச்சு, அப்புறம் அஞ்சு சில்வர் ஒயரு. அதே மாதிரி இந்த லாஸ்ட்டில் கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி பார்டர் ஃபினிஷிங்காக பிளாக் ரெண்டு க்ரீனு ஒரு பிளாக்கு, லாஸ்ட்டு அதே மாதிரி ரெண்டு சில்வர் வந்து முடிச்சிருக்கேன். அடிபாகத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அடிபாகம் அதே மாதிரி அஞ்சு லைன் வந்துட்டு சில்வரில் போட்டிருக்கேன். அஞ்சுக்கு அஞ்சு சில்வரில் போட்டிருக்கேன். இந்த பீச் கலர், ஏன்னா க்ரீன் வந்து இங்கே ரெண்டு லைன் வந்துருச்சு இல்லையா, பீச் வந்து ஒன்று தான் கொடுத்தோம்னால அடிபாகம் வந்து பீச்சை வந்துட்டு ரெண்டு லைன் வந்து போட்டிருக்கேன். இந்த சைடில் நாலு லைன் வந்திருக்கும், இந்த சைடில் நாலு லைன் வந்திருக்கும். ஒரு பார்ட்ரு, ரெண்டு பீச்சு, ஒரு பார்ட்ரு அந்த மாதிரி. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட்டில் பார்டர் ஃபினிஷிங்காக ஒரு லைன் வந்து கொடுத்துருக்கேன். மேலே அதே மாதிரி வந்துட்டு இருபத்தி அஞ்சு ஒயர் லைன் வந்து போட்டுட்டு ரெண்டு லைன் வந்து ரெட்டில் போட்டு ரெண்டு லைன் போட்டு ஒரு லைன் வந்து மடித்து சொருகியாச்சு. அடிபாகம் எப்படி போட்டோமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு பார்ட்ரு இந்த க்ரீன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பிளாக்கில் பார்டர் லைன் கொடுத்து ரெண்டு லைன் ஒரு பிளாக்கு. இங்கே அஞ்சு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதனால அஞ்சுக்கு அஞ்சு வந்தால் தான் இந்த பூ டிசைன் போட முடியும். அதனால் அஞ்சு லைன் போட்டுட்டு அதே திருப்பி இந்த பீச் கலர் எப்படியோ அதே மாதிரி இந்த பார்டர் ஃபினிஷ்க்கு ரெண்டு லைன் வச்சு பார்டர் மாதிரி கொடுத்து ஃபினிஷ் வந்து பண்ணியிருக்கேன். இந்த சைடில் வந்துட்டு க்ரீன் கலர் வந்து போட்டிருக்கேன். ரொம்பவே வந்துட்டு சூப்பராக வந்திருக்கு. அடிபாகம் வந்துட்டு பதிமூணு லைனு, ஹைட் வந்துட்டு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழுக்கு இருபத்தஞ்சு போட்டு ஒன்று மடித்து வந்துட்டு சொருக்கியிருக்கோம். கைப்பிடிக்குமே வந்துட்டு நாலரை அடியில் அஞ்சு உள் ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கோம், நாலரை ஸ்கேலு. பீச் கலரில் வந்துட்டு பதினோரு அடியும் சில்வரில் வந்து ஒன்பது அடியும் வந்துட்டு கட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ஒயர் சொருகாமல் ஈஸியாக போடுறது தான். கைப்பிடியுமே ரொம்ப சூப்பராக வந்துட்டு டிசைனாக வந்துட்டு இருக்குது. இப்போ இதில் ஸ்கேல் மெஷர்மெண்ட் வந்து பார்க்கலாம். இருபத்தாறுக்கு இருபத்தாறு இருக்குது, பத்தே ஹால் வந்துட்டு இருக்குது, பத்தே ஹால் இன்ச் இருக்குது. ஹைட் வந்துட்டு நம்ம இருபத்தஞ்சு மடித்தோம், இருபத்தஞ்சுக்கு ஒன்பது இன்ச் இருக்குது, இருபத்தி மூணு. அடிபாகம் மெஷர்மெண்ட் வந்து பார்க்கலாம். அடிபாகம் பதிமூணுக்கு அஞ்சு வந்துட்டு இருக்குது, அஞ்சு இன்ச்சு இருக்குது. இந்த கைப்பிடி ஒயரை வந்துட்டு பார்க்கலாம். ஒயரை வந்துட்டு கரெக்டாக ஆறரை இருக்குது. இதோட கேப் வந்துட்டு ஆறரை இருக்குது. இந்த கூடையை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்துட்டு சூப்பராக இருக்கும்.